எல்லா ஆர்ட்ஸ் காலேஜாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம். இது எதிர்க்கணும். நீட்டை மட்டும் எதிர்க்கிறீங்கல்ல. pmshri ஸ்கீம்ன்றது வந்து 14,500 பள்ளிக்கூடங்களை வந்து மிக பிரம்மாண்டமாக 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு வந்து பண்றாங்க. மற்ற அரசு பள்ளிகளை வந்து இந்தி மட்டுமல்ல, thesiya klvi kolgai திட்டத்தினுடைய எந்த கூறுகளுமே எங்களுக்கு தேவையில்லை. பெரும்பாலான அரசு பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க.
பிராந்திய மொழியா நீங்க வந்து எதை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற போது மற்ற மாநிலத்தவர்கள் கூட தமிழ் கற்பதற்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க அதை தடுக்கிறீங்க.
பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல வந்து தமிழ் கத்துக்கிட்டு இருக்காங்களா?
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு அறம் இணைய இதழின் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு சாவித்ரி கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிப்ரவரி 15 மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர் காசியில் சொல்கிறாரு, நாங்கள் இந்த ஃபண்டு ரிலீஸ் பண்ண முடியுமா, ஒரு 2152 கோடி அது நிருபர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையில் அரசு வந்து ஒப்புதல் கொடுத்தா தான் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர்த்து எல்லா கட்சிகளுமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக, காங்கிரஸ் இது எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சீமான் கூட கடுமையான கண்டனங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார். இதில் குறிப்பாக அவங்க mummozhi kolgai யை ஏற்றுக்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் இங்கே தமிழ்நாடு அரசு முன்னிறுத்தி சொல்லுது. இந்த mummozhi kolgai மட்டும்தான் பிரச்சனையா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
மத்திய அரசு வந்து ஒரு பெரிய அளவில் நிதியை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய 2000 சொச்ச நிதி, லாஸ்ட் இயர் வந்து 200 சொச்சம் கோடி நிதி, இதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த நிதி எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இவங்க பள்ளி கல்வித்துறையினுடைய இயல்பான செயல் திட்டங்களுக்கு கொடுக்கல. அதை வந்து சரியா பல பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
அதை வச்சு தான் இங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கு வந்து பணம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது கிடையாது.
இது அது கிடையாது கண்டிப்பாக.
சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு ஒரு ஸ்கீம், பிரதமர் ஸ்ரீ PM ஸ்ரீன்னு ஒரு ஸ்கீம். இந்த ரெண்டு ஸ்கீமுக்காக தர்றாங்க. இந்த ரெண்டு ஸ்கீமுமே தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தினுடைய அம்சங்கள் தான். இந்த தேசிய கல்வி திட்டத்தினுடைய அம்சங்கள்ன்றது வந்து பிஜேபி ஆட்சி காலத்தில் மட்டும்தான் கொண்டு வரப்பட்டதல்ல, காங்கிரஸ் பீரியட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் அதை இவங்க வலுப்படுத்துகிறாங்க. சரிங்களா?
சரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டாகவே மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டினுடைய, இல்லை தமிழ்நாடுன்னு இல்லாமல் எல்லா மாநிலங்களினுடைய அந்த ஆரம்ப பள்ளி கல்வித்துறையினுடைய அனைத்து அதிகாரங்களையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய நூக்கண்டு கார்னரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களில் என்னென்ன எத்தனை மாணவர்கள் வர்றாங்க, அவங்க சாதி என்ன, அவங்க டெய்லி வர்றாங்களா இல்லையா, அதில் எத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்க அட்டண்டன்ஸ் உண்டா இல்லையான்னு டே டு டே வந்து மத்திய அரசு வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த எமிஸ் மூலமாக போயிட்டு இருக்கு. சகல விஷயங்களையும் சென்ட்ரலைஸ்டு பண்ணி கண்காணிக்கிறாங்க. சரிங்களா? இதுவே முதல்ல ஒரு தவறான அணுகுமுறைன்னு நான் ரொம்ப திட்டவட்டமாக சொல்கிறேன்.
இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குன்னா அவங்களுக்கு பங்கு இருக்கு இல்லையா?
இல்லை, அதாவது ஒரு அடிப்படை தகவல்களை கேட்கலாமே தவிர டே டு டே ஆக்டிவிட்டீஸில் தலையிடக்கூடாது. பள்ளி கல்வித்துறைன்றது வந்து அது வந்து அந்தந்த மண்ணுக்கு உரிய அரசாங்கத்துக்கிட்ட தான் முழுமையாகவே இருக்கணும். கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது. ஏற்கனவே அது மாநில பட்டியலில் தான் இருந்தது. இப்போ அவங்க தூக்கிட்டு பிற்பாடு என்ன பண்ணுறாங்கன்னா, சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாங்க. அந்த ஸ்கீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொம்மைகள், படங்கள், இதை சாட்டு, இதை வச்சு அவங்களுக்கு பாடம் சொல்லித்தாங்க. நடுவில் உட்காந்துக்கிட்டு விளையாட்டு, அது இது பாட்டு அப்படின்னு சொல்லித்தாங்க.
ஃபன்வே ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி
ஃபன்வே ஸ்டடி. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் அப்படின்னா தப்பு கிடையாது. நாள் முழுக்க இதே கிளாஸ்னா எப்படி ரெகுலர் கல்வி பாதிக்கப்படுதா? படுமா படாதா?
கண்டிப்பாக.
இதைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இதை தவிர ஏகப்பட்ட ஸ்கீம், ஏகப்பட்ட விழாக்கள், இது எல்லாமே தமிழ்நாடு அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இல்லம் தேடி கல்வின்றது வந்து இந்த ரெகுலர் ஸ்கீமை வந்து கொலாப்ஸ் பண்றது. பள்ளிக்கூடம் வராத குழந்தைகளை பள்ளிக்கூடம் வர வைக்கணுமே தவிர நீங்க அவங்க இடத்துல போய் ஈவினிங் டைம் 1 hour சொல்லித்தாங்க.
இப்போ ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸை அவங்க மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கும் இந்த ஃபண்டு செலவு பண்ணுறதா சொல்கிறாங்களே.
ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க பள்ளிக்கூடத்துக்கு தான் கொண்டு வரணும். அவங்க இடத்துல இருங்க, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்துட வேண்டாம், நாங்கள் வந்து சொல்லித்தரோம். சரியா இருக்குமா? யோசித்து பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு வர விடாம பண்றது. எழுத படிக்கிற அளவுக்கு எண்ணும் எழுத்தும் தெரிஞ்சுக்கோங்க, ஆனால் அவனா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுக்கு தான் கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கீங்கல்ல, எது கற்றுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. இது வந்து ஆதாரபூர்வமாக கடந்த 20 ஆண்டுகளில் இந்த பள்ளி கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ஒரு 25% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இது வந்து குறைஞ்சிருச்சு. ஸ்ட்ரென்த்து தமிழ்நாட்டிலையும் குறைஞ்சிருச்சு, அகில இந்திய அளவுலையும் குறைஞ்சிருச்சு. அரசு பள்ளிக்கூடங்களை மக்கள் வந்து நாடக்கூடிய இது வந்து நம்பக்கூடிய விதம் குறைஞ்சு போகுது. ஏன்னா சரியான தரமான கல்வி இல்லை.
இப்போ
சும்மா பாட்டு பாடி இதெல்லாம் காமிச்சு அனுப்பிச்சிடுறாங்க.
சர்வசிக்ஷா அபியான், இப்போ சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்கிறது இப்போ இவங்க பிஜேபி அரசு வந்ததுக்கு பிறகு இப்போ எஸ்எஸ்ஏ அப்படின்ற அந்த ஸ்கீம் வந்து காங்கிரஸ் பீரியட்லேருந்து இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போ நம்ம இவங்க ஒருத்தர் மேலேயே நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வருத்தப்பட வேண்டிய அவசியம். காங்கிரஸ் கொள்கை தான் இவங்க வந்து அதிகபட்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதனுடைய தன்மை என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பள்ளி கல்வித்துறையினுடைய இயல்புத்தன்மை பாதிக்கப்பட்டு இப்போ ஸ்கீமை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளி பாடத்திட்டங்களையும் நாங்கள் தான் உருவாக்குவோம் அகில இந்திய அளவில், அதை அப்படியே நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்துத்துவா பஞ்சகோசா கொள்கைன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. ரொம்ப மூட நம்பிக்கைகள், புராணங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த பள்ளி பாடத்திட்டங்களை கொண்டு வர்றாங்க. சின்னஞ்சிறு வயசுலேயே அந்த புராண கல்வியை வந்து கொண்டு வர்றாங்க. இதை வந்து இந்த ஸ்கீம்லேயே வந்து அதிகபட்ச ஆபத்து அதுதான். அது தமிழக அரசாங்கம் எதிர்க்கவில்லை. சரியா? அப்புறமேலு 10ஆம் கிளாஸுக்கு பொது தேர்வு வேணான்றாங்க, 12ஆம் கிளாஸுக்கும் தேவையில்லைன்றாங்க. காலேஜ் படிக்கணுமா? எல்லா காலேஜுக்கும், எல்லா அது ஆர்ட்ஸ் காலேஜாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தாலும் சரி, சட்டக்கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றத வந்து நீட் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது எதிர்க்கணும். நீட்டை மட்டும் எதிர்க்கிறீங்கல்ல, இதையும் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க.
ஆர்ட்ஸ் காலேஜ் கூட வந்துடுது.
இது ஆர்ட்ஸ் காலேஜ் பொதுவாக மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜில் சேர முடியாத ஒரு பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் ரொம்ப சுமாராக படிக்கிறோம், ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேருவான். அவனுக்கு ஒரு நீங்கள் நுழைவுத் தேர்வு வச்சீங்கன்னா முக்கால்வாசி பேர் உள்ளுக்குள்ள நுழைங்க. அதுதானே யதார்த்தம்.
அது வந்து குவாலிட்டி எஜுகேஷனை கொண்டு வரும் அப்படின்ற கருத்தை நம்ம மெய்ப்பிக்காது. அது
இல்லை, குவாலிட்டி இதுன்றது வந்து பாடத்திட்டங்களை பொறுத்தும் ஆசிரியர்களுடைய இன்வால்மெண்ட்டை பொறுத்தும் தான் இருக்கே தவிர இது மாதிரி நுழைவுத் தேர்வு வைக்கிறது மூலமாக கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, கல்வி கற்க விரும்பக்கூடிய அனைவரையும் நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். உள்ளுக்குள்ளே நுழைக்கிறதுக்கே வர்றதுக்கே அவங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் வைப்பீங்கன்றது வந்து ஒரு தீண்டாமை தான், அது ஒரு தடுக்கும் முயற்சி தான். அதை வந்து இவங்க செய்கிறாங்க, அதை இவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. pmshri ஸ்கீம்ன்றது வந்து இந்தியாவில் 14,500 பள்ளிக்கூடங்களை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த பள்ளிக்கூடங்கள்ன்றது வந்து மிக பிரம்மாண்டமாக சகல வசதிகளோட, அங்கே தங்குற வசதிகளோட 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு வந்து பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற பிள்ளைங்களை தான் கலெக்டராக ஐபிஎஸ் அதிகாரிகளாக கொண்டு வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான். ஈவன் ஃபாரின் கூட அவங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. மிக உயர்தர கல்வியை கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற அரசு பள்ளிகளை வந்து அடிப்படை கட்டமைப்பு இல்லை, கழிவறைகள் கூட இல்லை, பல சப்ஜெக்டுகளுக்கு டீச்சர்ஸே இல்லை, இதை பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. இதனால நாளுக்கு நாள் அரசு பள்ளிகள் வந்து இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே pmshri பள்ளிக்கூடங்களை நீங்கள் அனுமதிச்சிட்டீங்க, நடந்துகிட்டு இருக்கு, அதில் ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ புதுசாக ஹிந்தி எதிர்க்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. அதான் நடந்துகிட்டு இருக்குல்ல, அனுமதிச்சிட்டீங்கல்ல.
நீங்கள் ஒன்றும் தடுக்கலை இல்லை. நவோதயா பள்ளிகளை தடுத்தீங்க, rahul gandhi ராஜீவ்காந்தி கொண்டு வந்தப்ப தடுத்தீங்க. ஏன் தடுக்கலையே? நீ எதுக்காக போராடுறீங்கன்னு எனக்கு புரியல.
கேந்திர வித்யாலயாவும் ஹிந்தி இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ் மற்றும் கூடவே ஹிந்தியும் சேர்ந்து தான் மாணவர்கள் பயின்று கொண்டிருக்காங்க. திரு அண்ணாமலை கூட அதுதான் சொல்றாரு, நீங்கள் ஒரு 50% மேலே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் நீங்கள் அலோவ் பண்ணி படிச்சிட்டு இருக்காங்க, உங்கள் வீட்டு குழந்தைகளும் படிச்சிட்டு இருக்கிறாங்க, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் தடுப்பது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அது சரியா?
அண்ணாமலை வந்து திசை திருப்புறாரு இந்த பிரச்சனையை. பள்ளி கல்வித்துறையில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் இவங்க பொருட்படுத்தாம இவங்க டிசைன் பண்ணிக்கிறாங்க. எது பிரச்சனை, நான் இதை பேசுறேன், நீ அதே பேசு, நான் இந்தியை மட்டும் பேசுறேன், உன் விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத ஜனங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன். இதுதான் உங்களுடைய திட்டம், சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நிதி கொடுக்கறது நீங்க வாங்கி என்ன பண்ண போறீங்க? தேசிய கல்வி திட்டத்தை மட்டும்தான் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க.
அதனால திரு தர்மேந்திர பிரதான் சொல்வது சரின்றீங்களா நீங்க? இந்த ஸ்கீமுக்கு மட்டும் நீங்க வாங்கி செலவு பண்ணணும், அதை நீங்க ஒத்துக்கவே இல்லை, அதனால இந்த ஃபண்டை நீங்க என்கிட்ட கேட்கறது நியாயம் இல்லைன்னு சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லுங்க.
இல்லை, நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, உங்க ஸ்கீம் எங்களுக்கு தேவையில்லை, நிதியை மட்டும் கொடுங்க. இந்தி மட்டும் இல்லை, thesiya klvi kolgai திட்டத்தினுடைய எந்த கூறுகளுமே எங்களுக்கு தேவையில்லை. பள்ளி கல்வித்துறை இந்து மத நம்பிக்கைகளை இப்போ புகுத்தக்கூடிய விஷயங்கள், பள்ளி இறுதித் தேர்வு இல்லாமல் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு கல்லூரிக்குள்ளேயும் நுழையும் போதும் நான் வந்து தேர்வு வைக்கிறேன்னு சொல்ற விஷயங்கள், இவை அனைத்துமே நாங்கள் வந்து ஏற்க மறுக்கிறோம்.
பிஜேபியினுடைய துணைத் தலைவர் திரு நாராயண திருப்பதி கூட இன்னைக்கு ஒரு பேட்டி சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 2152 கோடி அப்படின்றது இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்காக செலவு பண்றது, அதை நீங்க அதுல நீங்க எந்த விதமான ஒப்பந்தமும் கையெழுத்து போடாம அந்த ஃபண்டை எப்படி கேட்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்லை, எஸ்எஸ்ஏ ஸ்கீமை வந்து இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க சார், அதுக்கு தான் அந்த பணத்தை ஃபண்டை கேட்குறாங்க. அது ஏன் கேட்குறாங்கன்னா, அந்த ஸ்கீமுக்குள்ளேயே சில ஸ்கூல் கட்டமைப்புகளையும் நீங்கள் சில பில்டிங் ரிப்பேர் பண்ணுறது கொள்வது மற்ற விஷயங்களையும் கூட சேர்த்து பண்ணிக்கலாம், அதனால கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்து வரி வசூல் பண்ணுறீங்க, பண்ணுற வரி வசூலில் குறிப்பிட்ட தொகை கல்விக்காகவும் நீங்கள் வசூல் பண்ணுறீங்க. அந்த கல்விக்கு கொடுக்க ஒரு தொகையை ஒதுக்குறீங்க, அதை கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அதுல ஏன் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றீங்க? இந்திய திணிப்பு மட்டும் இல்லை, எதையுமே நீங்கள் திணிக்கக்கூடாது. நிதியை கொடுக்க வேண்டியது உங்க கடமை சார், நீங்கள் கொடுங்க. கேட்க வேண்டியது எங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்கிறோம். இந்தியை மட்டுமல்ல, உங்களுடைய மூட நம்பிக்கை கல்வியையும் சேர்த்தே நாங்கள் எதிர்க்கிறோம்ன்றது தான் நான் தமிழ்நாடு அரசுக்கிட்டே எதிர்பார்க்கிறது. அது ஏன் சொல்லாம வெறுமனே இந்தி இந்தின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு தேசிய கல்விக் கொள்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது அண்ணாமலையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஸ்டாலினும் சொல்ல மாட்டேங்கிறாரு. தமிழ்நாட்டில் நீங்க வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல பெரும்பாலான அரசு பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க.
தமிழ் கற்றுத்தர்றதுக்கே இங்கே ஆள் இல்லாத டீச்சர்ஸை வந்து வேணுக்குன்னே வந்து இவங்க ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் இவங்க வந்து நிரப்ப மாட்டாங்க. எதுக்கு லாங்குவேஜ் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாய்மொழி கல்வியை கற்றுத்தராத ஒரு அரசாங்கம் ஹிந்தி எதிர்ப்பை வந்து நீங்கள் வந்து கையில் எடுக்கிறீங்க. இந்த மாணவர்கள் தாய்மொழி கூட அறியாத தற்குறிகளாக நீங்கள் இந்த மாணவர்களை வச்சிருக்கீங்க. இதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இதை பேசுறதுக்கு நாதி இல்லை. இந்தியை பிடிச்சி தொங்குவீங்க நீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? பிரதானமான பிரச்சனையை வந்து பேசாம ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்களும் பேசுறது இவங்களும் பேசுறது போராட்டம் பண்ணுறது, நம்ம ரெண்டு பேரையும் மாறி மாறி வேடிக்கை பார்க்கறது, இவங்க திட்டத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு போயிடுறது. புரியுதுங்களா? மக்களை முட்டாளாக்குறாங்க.
thesiya klvi kolgai 2020, அது 2020ன்றது இஸ்ரோனுடைய சயின்டிஸ்ட்டு திரு கஸ்தூரி ரங்கன் தான் அதை டிராஃப்டிங் கமிட்டி ஹெட்டாக இருந்தார். அதனால் அதில் வந்து நம்ம ஒரு அவர் இப்போ வந்து எஜுகேஷன் பாலிசியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அவங்க குக்கரி ஏதாவது ஒரு இது பண்ணாலும் படிக்கலாம். முதல் ஆண்டு முடித்தாலும் அந்த ஆண்டோட ஒரு கல்வியை விட்டு வெளியேறினா டிப்ளமா கொடுக்குறோம். எந்த ஒரு கல்வி ஒரு எஜுகேஷன் ஒரு கோர்ஸ் சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கும்போது ஆல்டர்னேட் சப்ஜெக்ட் படிக்கும். இப்படி ஒரு ஸ்கீம்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை மினிஸ்டர்ஸும் அது சொல்றாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் இதை வேணான்னு சொல்லுது. அப்போ இந்த ஹிந்தி மற்றும் இந்த மற்ற விஷயங்கள், அதாவது கூடவே 6, 7ஆம் வகுப்பு படிக்கும்போதே தொழிற்கல்வி பயிலணும், அதை நம்ம வந்து இங்கே குலக்கல்வியோடு ஒப்பிட்டு பேசுவதும் உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து அதில் வரவேற்கக்கூடியதோ அல்லது நீங்கள் விமர்சிக்கக்கூடிய விஷயங்கள் வேற என்ன இருக்குங்க தேசிய கல்விக் கொள்கை?
தேசிய கல்விக் கொள்கையில் வந்து உங்கள் பள்ளி கல்வித்துறையை வந்து அவங்க டிசைன் பண்ணக்கூடாது சார். நீ அதை தொடவே கூடாது மத்திய அரசாங்கம். அது இந்த மண்ணின் மக்களுக்கு இந்த மண் சார்ந்த கல்வியை தான் தரணும். இந்த மண்ணை, இந்த நிலத்தை, இந்த மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான கல்வியை தான் அந்த குழந்தைகளுக்கு தரணும். குழந்தைகளுக்கான கல்வி அது. அதில் வந்து மத்திய அரசு வந்து தலையிடக்கூடாது, முற்றிலுமாக நிராகரிக்கணுன்றது தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த தேசிய கல்வி கொள்கை திட்டம் அப்படின்றத வந்து தமிழ்நாடு அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறதே தப்பு. இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 98% பண்ணிட்டாங்க. ஒரு 2% இந்தி மொழி அப்படின்ற இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பள்ளிக்கூடங்களில் விருப்ப கல்வியாக, நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மினிமம் உட்கார்ந்து பேசணும். நீங்கள் இந்தி தமிழக மக்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லா இடங்கள்லையும் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் ஒரு ஹிந்தி டியூஷன் சென்டர்னு சொல்லி ஃப்ரீ டியூஷன் சென்டரை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் வைங்க, இருக்கு, அதே மாதிரி வைங்க.
இல்லை, இந்தி பிரச்சார சபா இருக்கு.
பப்ளிக் கூட போய் கற்றுக்கிட்டோம். இப்போ இதை அடையாறில் ஒரு 2-3 இடங்கள்ல வைங்க, சைதாப்பேட்டையில் கூட வைங்க, சென்னை முழுக்க ஒவ்வொரு தொகுதியிலையும் 8-10 இடங்கள்ல வைங்க. பப்ளிக்கும் போகலாம், ஸ்டூடெண்ட்டும் போகலாம். அதில் ஹிந்தி மொழி மட்டும் இல்லை, இந்திய மொழிகள் எதை வேணால் கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வாங்க. அதுக்கு ஒரு ஃபண்டை ஒதுக்குங்க. ஏன்னா அதை மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அது தேசிய ஒற்றுமைக்கு கூட அது இதாக இருக்கும். பள்ளிக்கூடங்களில் அவன் தாய்மொழி கல்வியே படிக்க மாட்டேங்கிறான் சார். அந்த பிள்ளை குழந்தை கொஞ்சம் நீங்கள் அவனை வந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க. அவனுடைய லெவல் வந்து ரொம்ப ஒரு அவன் ஒரு இயல்பான நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும். தாய்மொழி கல்வி, அதுக்கு அடுத்த மாதிரி எண்ணும் எழுத்தும் கணிதம், அப்புறம் ஓரளவுக்கு ஆங்கில கல்வி, இது தெரிஞ்சிட்ட பிற்பாடு ஒரு இந்திய கல்வியை அவன் மொழி கல்வியை அவன் கற்றுக்கிட்டான். அது நீங்கள் வெளியில அந்த ஆப்ஷனை கொடுங்கன்றேன். ஏன் ஸ்கூலுக்குள்ளேயே கொண்டு வந்து திணிக்கிறீங்க?
பிராந்திய மொழியா நீங்க வந்து எதை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற போது மற்ற மாநிலத்தவர்கள் கூட தமிழ் கற்பதற்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க அதை தடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி
நாங்கள் ஏன் தடுக்கிறோம்? கர்நாடகாவில் போய் போராட்டம் பண்ணுறோமா?
அப்படிதான் சொல்றாங்க.
இல்லை கர்நாடகாவில் அந்த மாதிரி எதுவும் படிச்சுட்டு இருக்காங்களா? பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து தமிழ் கற்றுக்கிட்டு இருக்காங்களா? சொல்லுங்க சார். அப்படி கற்றுக்கிறத நம்ம போய் தடை பண்ணிட்டோமா?
அப்ப அது
அதையும் சொல்லுங்க நீங்கள். இல்லை இல்லை, இதெல்லாம் வார்த்தை ஜாலங்கள் தான்.
தாய்மொழி கல்வி அப்படின்னு அடிப்படையில் பார்த்தா பீகார்ல சாந்திலி மைதிலி எல்லாம் இருக்கு. அவங்களுக்கான அந்த மொழி உருக்களே.
இதெல்லாம் அழிஞ்சிருச்சு சார். சார், வெஸ்ட் பெங்காலில் பெங்கால் மொழியை வந்து பேசுகிறவங்க கம்மியாயிட்டாங்க. எழுத படிக்க தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஹிந்தி மட்டும்தான் தெரிஞ்சிருக்காங்க. அது ஒரு தலைமுறை, 2 தலைமுறையாக அப்படி உருவாயிருச்சு சார். இப்போ அதை யோசிச்சு பார்க்கும்போது நான் கூட முன்னாடி நினைச்சேன், இந்த இந்தி எதிர்ப்புன்றது வந்து ஏதோ முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு. ஆனால் சார், தாய்மொழி கல்வின்றது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நீங்க தற்காத்துக்கிட்டு நீங்க எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கோங்க. அதை பள்ளிக்கூடத்துல இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில நீங்க கற்றுத்தர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. இதே தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல திறந்து வச்சு நீங்க வந்து ஹிந்தி டியூஷன் சொல்லிட்டு ஈவினிங் டைம்ல நடத்துங்க, சரிங்களா? நம்ம இதை ஏன் பள்ளி கல்விக்குள்ள வந்து கொண்டு வந்து டிஸ்டர்ப் பண்றீங்கன்ற நான் ரெகுலரான ஒரு பள்ளி கல்வியை வந்து அதனுடைய இயல்பு தன்மையில விடணும். அதுக்குள்ள அரசியலை திணிக்கக்கூடாது.
மிக்க நன்றி சார் உங்க கருத்து பதிவுக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.